Hello friends, welcome to channel Mr.Vaathi. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 2-3 வீக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரபஞ்சன் எழுதின ஒரு வித்யாவின் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஸ்டோரி, ஒரு சிறுகதை. பிரபஞ்சன் நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு தெரில. ஸோ மிகப்பெரிய ஒரு ஜெயகாந்தன், ஜெயமோகன், சுந்தர் ராமசாமி இந்த மாதிரி மிகப்பெரிய ஆளுமைகள் இலக்கிய எழுத்தாளர்கள் மத்தியில் இவரும் ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாளர். இவருடைய நிறையா நாவல்களும் வந்து ரொம்பவே ஃபேமஸ். வானம் வசப்படும், அதுக்கப்புறம் தபால்காரர் போன்ற இந்த மாதிரி நிறைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எழுதியிருக்காரு, நாவல்ஸ் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி அந்த வரிசையில் இது ஒரு முக்கியமான ஒரு ஷார்ட் ஸ்டோரி, ஒரு வித்யாவின் கதை அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிவோர்ஸ்டு ஒரு விமன், ஒரு பெண்ணை பற்றியான ஒரு கதை. ஸோ இந்த கதை என்ன அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் ஒவ்வொரு ஆண், அதுக்கப்புறம் வித்யா அப்படிங்கிற அந்த மையமாக அந்த கேரக்டர் வச்சு சுற்றி நடக்கிற விஷயங்கள். கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவனும் அனந்தராமன் அப்படிங்கிற ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் நிறைய கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி, அனந்தராமன், புஜங்கராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாசில்தார் கேரக்டர், அப்புறம் சாம்பு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு ஒரு ஆள், அப்புறம் தேவசகாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் மேனேஜர். ஸோ இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஷார்ட் ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அனந்தராமனும் கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு பேரும் ஆஃபீஸ் ஓப்பனிங் ஷார்ட் வந்து கதை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிருஷ்ணமூர்த்தி வந்து அனந்தராமன் வந்து பிடிக்கவே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனந்தராமனுடைய ஒய்ஃப் தான் வந்து வித்யா. ஸோ வித்யா வந்து அவன் டிவோர்ஸ் பண்ணிட்டான். அதனால் அவன் ஆஃபீஸில் வந்து எல்லாத்துக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்துட்ருக்கான். அவனோட எக்ஸ் ஒய்ஃப் வித்யா பற்றியும் தப்பாக பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து பிடிக்கல. ஸோ அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகுது. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து அனந்தராமன் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேலை பார்த்துட்டு இருக்கான். ஸோ அவன் வந்து கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து இந்த மாதிரி இன்விடேஷன் கொடுக்குறான், எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து வித்யா அப்படிங்கிற பேர்லாம் இருக்குது. அனந்தராமனுக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்குறது, அதுக்கப்புறம் மேரேஜுக்கு போய் அங்கே ஃபங்க்ஷன் நடக்கிறதுலாம் வந்துட்டு ஒரு கதையாக போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரெசென்ட்டில் வந்து கதை எப்படி ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து ஒரு கன்சர்ன் இருக்குது, வித்யா வந்து அழுதுட்டு இருப்பாளோ, இதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாளோ, ஸோ அவளை கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் வந்து ஆல்ரெடி வச்சிருப்பான். ஸோ வித்யாவை மீட் பண்ணான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவான். அங்கே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து வித்யாவோட அப்பா வந்து ரொம்ப சோகமாக வீட்டில் உட்காந்துருப்பாரு. ஸோ அங்கே வித்யாவை மீட் பண்ணதுக்கப்புறம் சொல்லுவேன், இந்த மாதிரி நான் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து நான் வந்து வித்யாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணி வித்யாவை மீட் பண்ணி பேச ஆரம்பிப்பான். ஸோ வித்யா வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாக வந்து ஒரு சிரிப்போட, ஒரு புன் சிரிப்போட கிருஷ்ணமூர்த்தியை வந்து welcome பண்ணுவாள். ஸோ welcome பண்ணிட்டு ரொம்ப கேஷுவலாக பேசுவாள். ஸோ இந்த மாதிரி அப்படியே கேஷுவலாக அந்த ஸ்டோரி அப்படியே இவங்க பேசுகிறது அப்படியே போயிட்டுருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு கான்வர்சேஷன் என்ன பார்த்தீங்கன்னா வித்யா வந்து கேட்குற இந்த மாதிரி, சொல்லுங்கள் மூர்த்தி, உங்களுடைய நண்பர் வந்து எப்படி இருக்கார்? நண்பர்னா அவருடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் அனந்த ராமன் வந்து எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்குறப்போ கிருஷ்ணமூர்த்தி வந்து ஏன்னா எனக்கு வந்து உன்னை நினச்சி தான் வந்து கவலையாக இருந்துச்சு. So I was concern about you, நீ எப்படி இருக்க, நீ என்ன பண்ணுற, are you okay அப்படிங்கிற ஒரு ஆறுதல் பேசுகிறதுக்காக தான் நான் வந்து அப்படின்னு சொல்கிறப்போ வித்யா சொல்கிற, அழுதுட்டு சோகமாக இருந்தால் மட்டும்தான், சாப்பிடாமல் இருந்தால் தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்திருப்பீங்க. பட் என்னை இப்போ நான் கேஷுவலாக ஜாலியாக இருக்கிற மூடில் இருக்கிற பார்க்குறப்போ நீங்கள் வந்து அதில் ஏமாந்துருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறான். இல்லை இல்லை, நீ ஸ்ட்ராங்காக இருந்தால் எனக்கு சந்தோஷம் தான், ஸோ இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்கும் உன்னை பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ வந்து வித்யா சொல்கிறா, என் கண்ணீர் விட்டு அழுதா மட்டும்தான் ஒருத்தருக்கு வந்து சோகம் இருக்குன்னு அர்த்தமாக, பேசாமல் அமைதியாக இருந்தாலும் பார்த்தீங்களே அதுவும் எனக்குள்ளேயும் வந்து என் மனசு இந்த ரணமாகி ரத்தம் கசிகிற மாதிரியான ஒரு சோகம் வந்து எனக்குள்ளே இருக்கா, நான் வெளியில் காட்டிக்கல அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி நம்ம மீட் பண்ணோம், ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் போகிறது முடியுது. அதுக்கு அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து டிவோர்ஸ் கேஸ் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஸோ வித்யாவுக்கு வந்து இந்த மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி எனக்கு இந்த கோர்ட் சிஸ்டம் வந்து பிடிக்கவே இல்லை, இந்த நீதிமன்றம் அப்படிங்கிறதெல்லாம், எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு அந்தரங்கமான விஷயம் வந்து மூணாவது மனுஷன் வந்து பேசுகிறது வந்து எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. வித்யாவை பொறுத்த வரைக்கும் ஒன்றா இருக்கிறதும் சரி, செப்பரேட் ஆகிறதும் சரி, அது வந்து அந்த தனிப்பட்ட கப்புள் தம்பதிகளுடைய டெசிஷனாக இருக்கணும். அதில் வந்து மூணாவது மனுஷனாக கோர்ட்டாவோ இல்லை யாரும் வந்து தலையிடக்கூடாது. திருமணம் வந்து இந்த மாதிரி சட்டப்பூர்வமாக இருக்கிறதே வந்துட்டு ஒரு ஸ்கேம், அது ஒரு ஊழல் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிறான். ஸோ அன்பு நம்பிக்கை இருக்கும்போது சாட்சி எதுக்கு, சத்தம் இல்லாமல் இணையறதும் பிரியதும் வந்துட்டு அந்தந்த கப்புளோட டெசிஷன் அப்படிங்கிற மாதிரி வித்யா வந்து சொல்கிறான். ஸோ ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கிறப்போ வித்யா வந்து இந்த மாதிரி காதலோ காமமோ ரெண்டு பேருக்கும் ஒரு மனப்பூர்வமான தீர்மானிக்கிற ஒரு அந்தரங்கமான ஒரு விஷயம். ஸோ காதலிக்கணும்னா காதலிங்க, படுக்கணும்னா படுங்க, அதுக்கு எதுக்கு பக்கத்து வீட்டுக்காரனோட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வித்யா வந்து கிருஷ்ணமூர்த்தி கிட்ட வந்து பேசுகிறா. ஸோ அவளுக்கு வந்து இந்த மாதிரி டிவோர்ஸ் பற்றியெல்லாம் எனக்கு வந்து பெருசாக அதை பற்றியெல்லாம் எனக்கு அதை பற்றி நான் ஃபீல் பண்ணல. பட் அப்பாவை நினச்சா தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து கல்யாணத்துக்காக எனக்கு பையனை பார்த்து ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாபு, நல்ல பையனாக, நல்ல ஃபேமிலி அப்படிலாம் பார்த்து தான் பண்ணார். பட் என் விதி வந்து இப்படி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட் தான் என்னுடைய கல்யாணம் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணமூர்த்தி வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி உனக்கு ஒரு உண்மையில் அம்மா வந்து இருந்திருந்தால் உனக்கு இன்னும் நல்ல உறுதுணையாக ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்போ வித்யா வந்து சிரிக்கிறா. நீ வந்து ஒரு ரைட்ரு, ஸோ உனக்கு வந்து இன்னும் சில விஷயங்கள் புரியல, ஒரு பொண்ணுக்கு வந்து பொண்ணு தான் வந்து எதிரியாக இருக்கும். அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் என்னுடைய விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த டிவோர்ஸ் ஆயிருந்தாலுமே எங்கள் அம்மா வந்து யார் மேலே கோவத்தை காட்டுன்னு தெரியாமல் என் மேலே தான் கோவம் காட்டியிருப்பாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தான் சண்டை நடந்திருக்கும். பெண்ணுக்கு முதல் எதிரியே வந்து பெண் தான் அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் தான் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிற மாதிரி அந்த கான்வர்சேஷன் போகும். ஸோ அதுக்கப்புறம் இந்த டிவோர்ஸ் திங்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வித்யா வந்து ஓகே பழையபடி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறா. ஸோ அவளுக்கு இன்டர்வியூ அசிஸ்டன்ட்னு ஒரு போஸ்ட்டில் வந்து அவளுக்கு ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கிது. ஸோ அங்கே வந்து நல்ல வேலை பார்க்குறா, நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலீக்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. பட் அவளுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, லவ்லேயே கல்யாணத்தில் பெருசாக இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அப்போது ரவி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து இது மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுறா. பட் அதை வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணிடுறா. ஸோ மூர்த்தி வந்து இந்த மாதிரி கேட்குறா, ஏன் உனக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறப்போ, இல்லை இந்த மாதிரி அப்பா வந்து இந்த மாதிரி என் லைஃப்பில் வந்து ஆல்ரெடி ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஸோ இதுலேருந்து நான் வெளியில் வரணும், பட் கண்டிப்பாக வந்து துணை அப்படிங்கிறது தேவை தான், எனக்கும் வந்து உணர்ச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, பட் இப்போதைக்கு எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்பர்ஹுட் பக்கத்து வீட்டுக்கு ஒரு அங்கே சீன் வந்து அப்படியே அங்கே நடக்குது. நெய்பர்ஹுட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாமி இருக்காங்க. அவங்க அந்த லேடி பார்த்தீங்கன்னா வித்யா வந்து எப்பவுமே ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும் டிவோர்ஸு இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம். ஸோ அவனுக்கு அந்த மாமிக்கு வந்து சாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான். ஸோ அவன் வந்து கரெக்ட் பண்ண பார்க்குறான் வித்யாவை. ஸோ அவன் வந்து சொல்கிறது மாதிரி உனக்கு என்ன உதவினாலும் கேளு, நான் வந்து சந்தோஷமாக செய்வேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நோ thanks, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் லைஃப் நான் பார்த்துக்கிறேன், எந்த உதவியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அவளுக்கு வந்து என்னென்னா நெய்பர்ஹுட்டும் சரி, கோர்ட்டு, அப்புறம் ஆஃபீஸு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா தன்னை வந்து ஒரு தெருநாயை பார்க்குற மாதிரி இந்த சமூகம் வந்து நம்மளை பார்க்குது, அவ்வளோ கேவலமாக வந்து ட்ரீட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து ஃபீல் பண்ணுறான். ஸோ அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகிறப்போ ஆஃபீஸில் வந்து தேவசகாயம் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் மேனேஜரு. ஸோ இந்த தேவசகாயம் வந்து இந்த மாதிரி வித்யா கிட்ட கேட்குறாங்க, ஏன் லேட்டு அப்படின்னு கேட்குறப்போ வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்போ தேவசகாயம் வந்து கேட்குற வீட்டில் என்ன வேலை, அதான் ஆம்பளைங்களாம் யாரும் இல்லை, அப்புறம் என்ன வேலை அப்படின்னு சொல்கிறப்போ ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் வேலையா, மனுஷிக்கு வேறு பிரச்சனையே இல்லையான்னு சொல்லிட்டு வித்யா வந்து கோவமாக பேசுகிறா. அப்புறம் என்ன ரவி காலையிலே வந்து வீட்டுக்கு வந்துட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேனேஜர் வந்து கொஞ்சம் தப்பாக பேசுகிற மாதிரி, இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறப்போ வித்யாவுக்கு வந்து பயங்கர கோவம் வந்து ஆமாம் ரிப்ளை பண்ணுறாங்க, ஆமாம் அவன் ராத்திரியே வந்துட்டான், எங்கள் வீட்டில் தான் படுத்துட்டு இருந்தான், ஏன் என் பக்கத்துலலாம் படுத்துட்டு இருந்தான், நாங்கள் வந்து இன்றைக்கும் வருவான், நான் அவன் எப்போ வேணாலும் வருவான், ஸோ என் வீடு, அதை பற்றி உங்களுக்கு என்ன அக்கறை, இன்றைக்கி நாங்கள் படுத்துக்குவோம், நாங்கள் என்ன வேணால் பண்ணிக்குவோம், அதை பற்றி உங்களுக்கு என்ன அக்கறை, இல்லை உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போதும் இன்னும் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னோன்னே வாயடைச்சு வச்சிடுறாங்க. ஸோ வித்யாக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் என்ன மாதிரி ஒரு அவள் லைஃப் எப்படி கொண்டு போகணும்னு நினச்சாலுமே அதுக்கு வந்து தடங்களாவோ இல்லாட்டி அவளை ஜட்ஜ் பண்ணுற மாதிரியான ஒரு சொசைட்டி வந்து அவளை சுற்றி இருக்கத்தான் செய்யுது. ஸோ அன்றைக்கி வந்து ஆஃபீஸ் வந்து அவள் லீவ் போட்டுட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் போய் ஒரு காஃபி சாப்பிட்டு அப்படியே சுற்றி பார்க்குறா. சுற்றி பார்க்குறப்போ என்ன மாதிரியே அவள் நிறைய வித்யாக்களை பார்க்குற மாதிரி அவளுக்கு ஒரு அந்த இமேஜ் வந்து க்ரியேட் ஆகுது அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே வந்து என்ன மாதிரியும் என் லைஃப்பில் நடந்த மாதிரியும் நிறைய பெண்களுடைய லைஃப்லையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துதான் இருக்கும். ஸோ சொசைட்டி வந்து சமூகம் வந்து பெண்களை, அது டிவோர்ஸான பெண்ணை வந்து அப்படி தான் பார்க்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்துட்டு சிரிச்சுட்டு அப்படியே காஃபி குடிக்கிற மாதிரி கதை முடியுது. ஸோ இந்த கதையில் வந்து டேக்அவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணம் ஆன சமயத்துலையும் சரி, டிவோர்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தாலும் ஒரு பெண்ணை வந்து இந்த சமூகம் எப்படி பார்க்குது, ஒரு சமூகம் வந்து ஒரு பெண் இப்படி தான் இருக்கணும், இல்லை வந்து இப்படி தான் பண்ணுவா, அவள் இப்படி தான் செய்வா, அவள் இந்த மாதிரி தான் நடந்துக்குவான்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ப்ரீஜட்ஜ்டு ஒரு விஷயம் வந்து சொசைட்டி வந்து ஒரு பெண் மேலே வைக்க தான் செய்யுது. அதையெல்லாம் எதிர்கொண்டு ஒரு பெண் வாழ்க்கை வாழ்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம், அன்றைக்கும் சரி இன்றைக்கு வரைக்கும் சரி. ஸோ சொசைட்டியில் வந்து ஒரு விமனை வந்து சொசைட்டி எப்படி பார்க்குது, அந்த சொசைட்டிக்கு எகென்ஸ்டாக விமன் வந்து எதெல்லாம் வந்து தாண்டி வர வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஷார்ட்டாக ஒரு ரொம்ப யதார்த்தமான ஒரு ஷார்ட் ஸ்டோரியாக வந்து பிரபஞ்சன் எழுதியிருக்காரு. ஸோ இந்த ஸ்டோரி வந்து உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி இன்னும் நிறையா ஷார்ட் ஸ்டோரிஸ் இருக்குது. ஸோ ஜெயகாந்தன், ஜெயமோகன், சுந்தர் ராமசாமி, லாசா ராமாமிர்தம், இந்த மாதிரி நிறைய ரைட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இவங்களுடைய நிறையா ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து யதார்த்தமான கதைகள், உண்மையிலே வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளில் இருக்கிற ஒரு அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரகிள், ஒரு எளிய மனிதர்களுடைய கதைகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம படிக்கணும். அப்போ தான் வந்து இந்த சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் சரி, அந்த யதார்த்தமான கதைகள் மூலமாக, அந்த கேரக்டர்ஸ் மூலமாக நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி நல்லா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வகையில் இந்த ஒரு ஷார்ட் ஸ்டோரி வந்து எனக்கு ரொம்ப close to my heart, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஷார்ட் ஸ்டோரி லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.